வீட்டிற்கு மூத்த பிள்ளையாக பிறந்தாலே சில விஷயங்களை அல்ல, பல விஷயங்களை விட்டு கொடுத்துதான் போக வேண்டியதாய் இருக்கும். ஆணாக பிறந்தால் மாடாய் இருக்க வேண்டும், பெண்ணாக பிறந்தால் கிடைத்த வாழ்க்கையை மட்டுமே வாழ வேண்டும். இந்த எழுதப்படாத சட்டத்திற்குள் மூத்தவளாய் பிறந்தவள்தான் பிரியங்கா. அவளுக்கு பிறகு பிறந்த மூன்று குழந்தைகளும் பெண் குழந்தைகளாகவே இருந்தது. தன் குடும்பத்தில் ஒரு ஆண் வாரிசு வேண்டும் என்று நினைத்து அடுத்த குழந்தையாவது ஆண் குழந்தையாக பிறக்கும் என்ற நம்பிக்கையில் அடுத்தடுத்த குழந்தைகளை பெற்றுக்கொள்ள ஆரம்பித்தனர். ஆனால் மூன்றுமே பெண் குழந்தைகளாகவே பிறந்தது. அதனால் தங்களுக்குத்தான் உலகில் உள்ள அனைத்து கொடுமைகளும் நடப்பதாக நினைத்து பிரியங்காவின் அப்பா அம்மா வருத்தப்பட்டனர். அந்த வருத்தம் கோபமாக மாறி மூத்தவளாக பிறந்த பிரியங்காவைத்தான் அவளுடைய அப்பா அம்மா பெரும் சுமையாக நினைத்தனர். மற்ற மூன்று பெண் குழந்தைகளையும் அன்பாகவே பார்த்து கொண்டனர். எந்த தவறும் செய்யாமல் முதல் குழந்தையாக பிறந்த குற்றத்திற்காக தன் அப்பா அம்மாவினாலேயே குற்றவாளியாக பார்க்கப்பட்டாள். கொஞ்சம் சிரித்து அவள் விளையாடினால் கூட, நீ முதல்ல பொண்ணா பிறந்த விளங்கவே இல்லை என சொல்லி அவள் மனதை நோகடித்து அவளை அப்படியே அமைதியாக்கி விடுவார்கள். அவளின் அப்பா அம்மாவிற்கு பிரியங்காவை பார்த்தாலே ஆகாது. அதனால் அந்த வீட்டின் ஏதாவது ஒரு மூலையில் கூட்டி ஒதுக்கப்பட்ட குப்பையைப் போல் எதையோ பறிகொடுத்தவளாக அமைதியாகவே இருந்தாள். பிரியங்காவின் மற்ற மூன்று தங்கைகளும் அவர்கள் இஷ்டம் போலவே வளர்ந்தனர். அவர்களும் வளர வளர பிரியங்காவை அவர்களின் அப்பா அம்மா நடத்துவதைப் போல நடத்த ஆரம்பித்தனர். அதனால் பிரியங்காவின் பரிதவிப்பு இன்னும் அதிகமானது. பிரியங்காவிடம் அவளுடைய அப்பா அம்மா வேண்டா வெறுப்பாக நடந்து கொண்டாலும் அவளையும் படிக்க வைத்தனர். சந்தோஷமாக விளையாட அந்த வீட்டில் அவளுக்கு உரிமை இல்லாததால் அவள் படிக்கும் புத்தகங்கள்தான் விளையாடும் பொருளாக அவள் கையில் எப்போதும் இருந்தது. அவள் படிக்கும் புத்தகத்தின் வெள்ளை காகிதங்களில் ஒட்டியிருக்கும் கருப்பான அழுக்குகள் சொல்லும் அவள் எத்தனை முறை கரிப்பாத்திரம் விளக்குவாள் என்று. பிறந்த வீட்டிலேயே பிச்சை எடுக்காத குறையாக அவளுடைய தங்கைகள் சாப்பிட்ட மிச்சம் இருக்கும் குழம்பு சாப்பாடு சோறைத்தான் அவள் சாப்பிட வேண்டும். எவ்வளவு பசி எடுத்தாலும் காத்திருந்து சாப்பிடுவதுதான் பிரியங்காவிற்கு எழுதப்படாத சட்டமாக இருந்தது. திருவிழா காலங்களில் புதிய ஆடை எடுக்கச் சென்றால் கூட அவளை மட்டும் வீட்டை காவல் காக்க வைத்துவிட்டுத்தான் செல்வார்கள். அவளின் தங்கைகளுக்கு பிடித்த ஆடை கிடைக்கும். பிரியங்காவிற்கு புதிய ஆடை கிடைத்தால் போதும் என்றே அவளின் ஆசை எதிர்பார்த்து காத்திருக்கும். பெரும்பாலும் அவள் ஆசைகள் நிறைவேறாது. இந்த மன சங்கடங்களுக்கு நடுவே பிரியங்கா பெரிய பெண்ணானாள். அதற்கும் கூட அவள் ஏதோ செய்யக்கூடாத தவறை செய்துவிட்டதைப் போல் கடுமையான வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே அர்ச்சனை செய்தபடி அவளுக்கு சடங்குகள் நடந்தது. அதன் பிறகு அவள் படிக்கப் போவதற்கு பல போராட்டங்களை பிடிவாதமாக இருந்து நடத்தி பல அடிகளையும் திட்டுக்களையும் வாங்கிய பிறகுதான் புத்தகங்களை கையால் தொட முடிந்தது. அவள் பதினெட்டு வயது அடையும் போது ஓரளவிற்கு விவரம் தெரிந்து பெற்றவர்களே தன்னை ஒதுக்குவதை பொறுத்து கொள்ள முடியாமல் எதிர்த்து பேச ஆரம்பித்தாள்.
அவள் சிறு பிள்ளையிலிருந்து அவர்கள் அதட்டிய அதட்டலுக்கு பயந்து நின்ற பிரியங்காவை பார்த்து பழகிப்போனதால் அவள் எதிர்த்து பேசியது அவர்களால் பொறுத்து கொள்ள முடியாமல் இவளை வீட்டை விட்டு தொலைத்தால்தான் நிம்மதி என்று மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்தனர். அதனால் அந்த வீட்டில் அவளுக்கு நடக்கும் அநியாயத்திற்கு ஒரு விடுதலை கிடைக்கப் போவதாக நினைத்து பிரியங்காவும் சந்தோஷப்பட்டாள். ஆனால் அதைவிட மிகப்பெரிய கொடுமையாக பதினெட்டு வயதில் இருக்கும் அவளுக்கு முப்பத்தி எட்டு வயது மதிக்கத்தக்க ஒருவரை மாப்பிள்ளையாக பார்த்தார்கள். இந்த விஷயம் தெரிந்ததும் பிரியங்காவின் மனது எரிமலை போல் வெடித்துச் சிதறி வீட்டையே ரணகலமாக்கியது. அதனால் நான் சாகும் வரை கல்யாணமே செய்து கொள்ள மாட்டேன் என சபதம் போட்டாள். நாள் ஆக ஆக பிரியங்கா யாரிடமும் பேசாமல் தீவில் உள்ளது போல் தனிமையிலேயே இருந்தாள். பல நாள் தனிமையும் இளமையும் அவள் மனதை இறுகச் செய்தது. அதனால் தன் படிப்புக்கேற்ற ஒரு வேலையை தேடி வேலைக்கு போக ஆரம்பித்தாள். அதன் பிறகு அவள் உதட்டிற்கும் உள்ளத்திற்கும் பேச வார்த்தைகள் தேவைப்பட்டது. முப்பத்தி ஐந்து வயதை கடந்தும் பிரியங்கா இன்னும் கல்யாணம் செய்து கொள்ளாமல் இருப்பதால் அக்கம்பக்கத்து வீட்டு பெண்கள் எல்லாம் பிரியங்காவின் அம்மாவையும் அப்பாவையும் ஜாடை மாடையாக, மூத்த பொண்ணத்தான் முதல்ல கல்யாணம் பண்ணி வைக்கணும், இவங்க என்னன்னா சின்ன பொண்ணுங்களையெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு மூத்தவளை வீட்டோட வேலைக்காரியா வச்சுக்கிட்டாங்க, என்ன பண்றது, அவ பிறந்த நேரம், அவளை பெத்தவங்களுக்கே அவளை பிடிக்கல, அவ தலையில என்ன எழுதியிருக்கோ என்று பேச ஆரம்பித்ததால் அதன் பிறகு பிரியங்காவின் அப்பா அம்மாவிற்கு அவளை பற்றிய கவலை வந்தது. அதனால் எப்போதும் போல இல்லாமல் பிரியங்கா வேலை முடிந்து மாலை வீட்டுக்கு வந்ததும் அவளிடம் பக்குவமாக பேச ஆரம்பித்தாள் அவளுடைய அம்மா. இதை கொஞ்சமும் எதிர்பாராத பிரியங்கா, என்ன புதுசா கரிசன பேச்செல்லாம் பேசுற, என்ன விஷயம்? என்னைய பார்த்தாலே உனக்கும் உன் புருஷனுக்கும் ஆகாது, இப்ப என்ன புதுசா பாசமெல்லாம் வந்திருக்கு என்று கேட்டவுடன், உனக்கு வயசாகிக்கிட்டே போகுதுடி, கல்யாணம் பண்ணிக்கடி என்று அவளின் அம்மா அழுததும், அது இப்பத்தான் உனக்கு தெரியுமா, வாழ வேண்டிய வயசெல்லாம் போச்சு, மனசாட்சியே இல்லாம பதினெட்டு வயசுல எனக்கு முப்பத்தெட்டு வயசு ஆம்பளை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு என்னைய படாத பாடுபடுத்தினியே, அதெல்லாம் நான் அவ்வளவு சீக்கிரம் மறந்துட மாட்டேன். உன்னோட மற்ற மூணு பொண்ணுங்களுக்கும் நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்ட, நான் மட்டும் உனக்கு வேண்டாத குப்பை, இனிமே எனக்கு கல்யாணமெல்லாம் சரி வராது என்று சாப்பிட்டு விட்டு தூங்கச் சென்றாள். மறுநாள் அவளுக்கு விடியும் பொழுது நல்ல பொழுதாக இருக்கும் என்று அவளுக்கு தெரியவில்லை. ஞாயிற்றுக்கிழமை என்பதால் பிரியங்கா வீட்டில் இருந்தாள். அவளை பெண் கேட்டு அவளுடன் வேலை பார்க்கும் அவள் வயதுடைய ஒருவன் வந்தான். அவன் இதுவரை கல்யாணம் செய்து கொள்ளாமல் இருந்ததற்கு காரணமாக தன்னுடைய மூத்த அண்ணன் ஊதாரியாக திரிந்ததால் தன்னுடன் பிறந்த இரண்டு தங்கைகளையும் கல்யாணம் செய்து வைத்து அந்த கடனை அடைத்து முடிப்பதற்குள் தன்னுடைய காலம் பாதி கழிந்து விட்டதாகவும் தன் அப்பா அம்மாவிற்கு தான் வேண்டாத பிள்ளையாகவே மாறிவிட்டதாகவும் சொல்லி வருத்தப்பட்டான். அதனால் வாழ்க்கையை வெறுத்து வாழ்ந்தேன், என்னைப் போலவே நீயும் இருப்பதால் உன்னை கல்யாணம் செய்து கொள்வதற்கு ஆசை வந்தது என்று பிரியங்காவிடம் சொன்னதும், தன்னைப் போலவே ஒரு ஜீவன் இந்த பூமியில் வாழ்வதை நினைத்து அவள் ஓரளவிற்கு மன திருப்தி அடைந்தாள். இருவருக்கும் மன வழியும் வாழ்க்கையும் இது நாள் வரை ஒன்றாகவே இருந்ததால் அந்த திருமணத்திற்கு அவள் மனதார சம்மதித்தாள். அந்த நிமிடம் அவள் ஏதோ ஒரு புது உலகத்தில் புதிதாக பிறந்த பிள்ளையைப் போல் உணர்ந்தாள். வாழ்க்கையை வாழ இளமை காலம் மட்டுமே சரியான காலமாக இருக்கும். அதை தவறவிட்டால் பல மன உளைச்சலும் வெறுப்புகளும் உங்கள் மனதில் குடியேறிவிடும். சரியான காலத்தில் பயிர் செய் என்பார்கள். உங்கள் வாழ்க்கையும் அப்படித்தான். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.